அவங்க இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக செலவு பண்ண வேண்டியது எவ்வளவா இருக்கும்? இப்போ நீங்கள் சொல்கிற வராமல் இருக்கிறது வந்து அவங்க கையில் தான் இருக்குது. அவங்களோட அவங்கள பார்த்துக்கிறாங்க.
ஆமாம், இப்படி அவங்க பார்த்துங்க.
கோழிக்காலில் அவ்வளோ பெரிய விஷயம் இருக்கா அதில்?
ஆமாம், it's very good also.
ஆ,
ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் கோழிக்கால் நைன்டீன் கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்கும். ரொம்ப பேருக்கு தெரியாது.
உண்மையே தெரியாது. அந்த கோழி எல்லாம் சொல்லுவாங்க, கோழிக்காலை சாப்பிட்ற அது காலை வச்சு எங்கெங்கே போய் என்னென்ன பண்ணிச்சுன்னு வாங்க, அதை எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி ஒரு ரீலை போட்டு சில பேர் அதை வந்து பழைய வியூ சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. உண்மையை நான் ரொம்ப வச்சுங்க, இந்த முட்டி வலி பிரச்சனை குறையணும்னா கோழிக்கால் சாப்பிடணுன்றாரு டாக்டர்.
கோழிக்கால் மட்டும் சாப்பிட முடியாது.
ஆ
இது எல்லாமே ஒரு ஹாலிஸ்டிக்காக நீங்கள் பார்க்கணும்.
ம் ம்
சாப்பாடு, எக்ஸசைஸ், இன்ஜெக்ஷன் இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட முட்டி காப்பாற்ற முடியும்.
ஓகே டாக்டர், இப்போ வந்து ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து இப்போ ஒரு ஒரு தாய்மார் இருக்கான்னு வச்சுக்கணும், ஒரு கேர்ள் இருக்காங்க, ஒரு பெண் இருக்காங்க, ஒரு மகளிர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஐம்பது வயசுல இந்த முட்டி வலி பிரச்சனை வர மாதிரி அவங்க உணர்றாங்கன்னா, அவங்க இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக செலவு பண்ண வேண்டியது எவ்வளோவா இருக்கும்? இப்போ நீங்கள் சொல்கிற அந்த ஊசி வந்து என்ன ப்ரைஸில் இருக்கும்?
ஓகே,
அவங்க வந்து நீங்கள் சொல்கிற அந்த வைட்டமின்ஸ் வந்து என்னென்ன ப்ரைஸில் இருக்கும்? ஏன்னா அவங்க ஒரு பட்ஜெட் போடணும்ல, இதுக்குள்ளே இருக்கணும்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது அது கொஞ்சம் விளக்கி சொல்லுங்களேன்.
ஓகே, யூஸ்வலி ஒரு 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 ஜெல் இன்ஜெக்ஷன். ஓகே, இன்ஜெக்ஷன் ரெண்டு வகையான இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது.
ம் ஓகே.
ஒன்று ஜெல் இன்ஜெக்ஷன், இன்னொரு P R P injection, platelet rich plasma injection.
ம் Okay, புரியல இருந்தாலும் okay. Ah
Okay, platelet rich plasma injection அந் அந் உங்கள் ரத்தத்தில் நம்ம உங்கள் ரத்தம் நம்ம எடுப்போம், ஒரு மிஷினில் போடுவோம், அதை ஃபாஸ்ட்டாக சுத்தம்லாம்.
ஓகே. ம்
அதுலேருந்து ஒரு எல்லோ காம்பனன்ட் ஒரு எல்லோ காம்பனண்ட்னு வரும்.
ம்
அந்த எல்லோ காம்பனன்ட் தான் பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா. அதை எடுத்து நம்ம உங்களோட முட்டியில் குத்துவோம்.
ஓகே. ஓ ஓகே.
அந்த அந்த பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மாக்குள்ளே நிறையா க்ரோத் ஃபேக்டர்ஸ் இருக்குது, ஹீலிங்ஸ் ஃபேக்ட் ஹீலிங் ஹீலிங் ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது.
ம் ம்
ஓகே, அது என்ன செய்யும், உங்களோட கார்டிலேஷன் ரிப்பேர் பண்ணுறோம், உங்கள் நீர் கூட ரிப்ளனிஷ் பண்ணுவோம்.
ஓகே, ரிப்ளை பண்ண. Okay.
Okay, gel is gel, அந்த ஜவ்வு அந்த ஜவ்வோட ஜெல் ஒரு இன்ஜெக்ஷன் அது வேற.
ம் அப்போ ரெண்டு இன்ஜெக்ஷன் போடணுமா அப்போ?
அது உங்களோட ரென் இல்லை இல்லை டிபெண்ட்ஸ் உங்களோட உங்களோட பிரச்சனை.
ஆ, எதுன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி போடணும்.
ஆமாம், அங்கே ஏற்ற மாதிரி இது போடணும்.
ஓகே. ம் ம் ம்
பட் இப்போதைக்கு த்ரூ ஸ்டடீஸ் ஸ்டடீஸில் பிஆர்பி தான் more superior than gel injections.
ம் Okay, அது என்ன ப்ரைஸில் வருது? அது
ஒரு பிஆர்பி இன்ஜெக்ஷன் செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டிக்கு வரும்.
செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டிக்கு வரும். அது முட்டிக்கு போடுறது.
ஆ ஆமாம், ஒரு இன்ஜெக்ஷன்ஸ்.
இது இதை வந்து நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி சரியாக பார்த்துக்கிட்டாங்கன்னா ஒன் இயருக்கு வந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அது அப்படி இல்லையா?
அது ஜெல்.
அது ஜெல்லுக்கு.
பிஆர்பி என்னோட பேஷண்ட்ஸ் பேஷண்ட்ஸ் லிஸ்டில் யாராச்சும் பிஆர்பி இன்ஜெக்ஷன்ஸ் நான் போட்டேங்கன்னா நாலு இன்ஜெக்ஷன்ஸ் கொடுப்பேன்.
ஓகே. ம் ம்
நாலு இன்ஜெக்ஷன் கொடுப்பேன். ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுப்பேன்.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபிசியோதெரப்பி நான் கற்றுத்தரேன்.
ம் சொந்தமாக நீங்களே சொல்லி கொடுத்துருவீங்க அவங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்றது.
கற்று ஆமாம் ஆமாம், என்ன என்ன பண்ணணும், வெயிட் என்ன என் எந்த மாதிரி சாப் என்ன சாப்பிடணும், அவங்க சாப்பிட சாப்பிடணும், சப்ளிமெண்ட்ஸ் கூட நான் கொடுப்பேன்.
ஓகே. ம் ம்
And most of my patients Some don't even come back, வர மாட்டாங்க.
ம்.
ஏன்னா முட்டி ஆமாம்மா சரிப்பட்டு அனுப்பிட்டேன்.
சரிப்படுத்தி அனுப்பிடுவீங்க. ம் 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 ம்.
ஸோ ஒரு சில பேர் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வருவாங்க, இன்னொரு வாட்டி இன்னொரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க.
ம் ம்.
ஆனால் ஒரு சில பேர் வரவே மாட்டாங்க, ஏன்னா ஓகே ஆச்சு, கம்ப்ளீட்டாக ஓகே ஆச்சு.
ம். ம் ம் ம். பட் ஆனால் வந்து இது இது பண்ண பிறகு அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறது வந்து அவங்க கையில் தான் இருக்குது. அவங்களோட அவங்கள பார்த்துக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்கள கேர் பண்ணிக்கிறாங்க, வெயிட்டை எப்படி கண்ட்ரோலில் வச்சுருக்கிறாங்க, சாப்பாடு எப்படி சரியாக எடுத்துக்கிறாங்கன்றது அவங்களுடைய இதில் இருக்குது.
ஆமாம், இப்படி அவங்க பார்த்துங்க. ஆமாம் ஆமாம் கரெக்ட். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி.
ஏன்னா இன்ஜெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் அவங்க உடம்பு வெயிட் ஏறிச்சுன்னா இன்னொரு வாட்டி அந்த பிரச்சனைக்கு வாய்ப்பு வர.
ம். வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது, கண்டிப்பாக இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
சரி, இப்போ நம்ம இந்தியன் சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து கடைசியாக ஆப்ரேட் பண்ணும்போது தான் தெரியுது.
ஆமாம், ரொம்ப பேர் அப்படிதான்.
ஆ அதுதான் இப்போ நான் கேட்கலாம். நிறைய பேருக்கு வந்து முட்டி வலி முட்டி வலி முட்டி வலின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம்
திடீர்னு பார்த்தா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கடைசியாக முட்டி ஆப்ரேட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. இது ஒரு ஆறு மாதம், இது ஆறுன பிறகு இது ஒரு ஆறு மாதம்.
ஓகே.
சரியாக சொல்கிறேன்னா, ஏன்னா ஃபேமிலியில் நிறைய பேர் இருக்காங்க, தெரிஞ்சு வச்சுருக்கேன்.
ஆமாம். ஓகே ஓகே.
இது ரெண்டும் ஆப்ரேட் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இப்போது ஆப்ரேட் பண்ணுற ஸ்டேஜ் வரைக்கும் போயிருச்சுன்னு வச்சுங்களேன், திரும்ப அதை ரீகவர் பண்ண முடியுமா, இல்லை ஆப்ரேட் பண்ணி தான் ஆகணுமா?
ம் ஓகே. If நீங்கள் ஃபோர்த் ஸ்டேஜ் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ்க்கு போனீங்கன்னா கண்டிப்பாக ஆப்ரேட் தான் பண்ணணும்.
சரி, என்ன ஆப்ரேட்னா என்ன பண்ணுவாங்க டாக்டர்?
அந்த அந்த முட்டியோட ஸ்ட்ரக்சர் எடுத்து ஒரு மெட்டல் ஸ்ட்ரக்சர் போடுவாங்க உள்ள.
ஆ. ஓ,
ஓகே, அதுதான் டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி சொல்லுவாங்க.
முட்டியை எடுத்துட்டு இன்னொரு முட்டியை வைப்பாங்க, மெட்டலில் இரும்பில் வைப்பாங்க.
மெட்டல் ஸ்ட்ரக்சர், சிந்தட்டிக். ஆமாம்.
ஆ
ஓகே, ஆனால் உங்களோட ஃபங்க்ஷனாலிட்டி உங்கள் ஒரிஜினல் முட்டி மாதிரி இருக்காது.
ஆ வராது, எல்லாம் மாறிடும், டோட்டலி மாறிடும்.
ஆமாம், வர வராது. அதான் அதான் நான் என் பேஷண்ட் கிட்ட நான் சொல்கிறேன், ஒன்றாவது ஸ்டேஜ்லேருந்து மூணாவது ஸ்டேஜ் நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக யாராச்சும் டாக்டர் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டில் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ ஓகே, இப்போ இறுதியாக உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறேன் டாக்டர், இது உங்களுக்காக. இப்போ நமது நேயர்கள் யாராவது நம்பிக்கை நேயர்கள் யாராவது இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு டாக்டர் நவீனை பார்க்கறதுக்கு வராங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஓகே ஓகே.
ஆ
முதல்ல நான் ஃபர்ஸ்ட் திங் நான் என்ன செய்வேன்னா, ஒரு ப்ராப்பரான ஹிஸ்ட்ரி நான் எடுப்பேன் அவங்கள பற்றி.
ம் ஓகே, அவங்கள பற்றி என்ன, எதனால் வந்துச்சு இந்த பிரச்சனை?
ஆமாம், எல்லாமே.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் செக் பண்ணுவேன், எக்ஸாமின் பண்ணுவேன்.
ம்
அதுக்கப்புறம் அல்ட்ராசவுண்ட் பண்ணுவேன், முட்டி அல்ட்ராசவுண்ட்லாம் பண்ணிட்டு அப் அவங்கக்கிட்ட நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒன்றாவது ஸ்டேஜா, ரெண்டாவது ஸ்டேஜா, மூணாவது ஸ்டேஜா, நாலாவது ஸ்டேஜா.
ம் ஆ ஆ ஆ இப்போ நாலாவது ஸ்டேஜ்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஹாஸ்பிட்டல் அனுப்பிடுவீங்க, சொல்லிடுவீங்க.
நான் சொல் டைரெக்டாக நான் சொல்கிறேன், ஆனஸ்ட்டாக நான் சொல்கிறேன், இது ஆப்ரேஷன் பண்ணோம், நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க.
ஓகே. ம் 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 நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க, புறப்பட்டுருங்க அப்படின்னு அனுப்பிடுவீங்க.
கரெக்ட்.
ஓகே.
பட் அதுக்கு முன்ன நான் சொல்வேன், ஈவன் ஆஃப்டர் ஆப்ரேஷன் நீங்கள் ஆப்ரேஷனுக்கு பிறகு நீங்கள் டேக் கேர் பண்ணணும் உங்கள் முட்டியை.
ம் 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 ம்
இல்லை, ஏன்னா உங்களோட முட்டி இப்போது மெட்டலான மெட்டல் முட்டி தானே, அந்த மெட்டல் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் வாய்ப்பு இருக்கு. ம் ம்
ஓகே, உங்களோட மூவ்மெண்ட்ஸ் கூட ரிஜிடாக இருக்கும்.
ம்
ஸோ நீங்கள் ஃபிசியோலாம் பண்ணணும்.
ம்
ஆப்ரேஷனுக்கு பிறகு நீங்கள் மொபிலிட்டி ஒர்க் பண்ணணும். இல்லைன்னா உங்களோட மூவ்மெண்ட் எல்லாம் கொஞ்சம் ரோபோ ரோபோ மாதிரி இருக்கும்.
ஆமாம், அப்படி கொஞ்சம் நடக்கும்போது கூட ஒரு மாதிரி அது நடக்க வேண்டியது வந்துடும்.
ஆமாம். ஸோ ஆனால் இஃப் நீங்கள் ஒன்றாவது ஸ்டேஷன் மூணாவது ஸ்டேஷன் நீங்கள் இருந்துச்சுன்னா, அந்த கேட்டகரி நீங்கள் அந்த கேட்டகரியில் நீங்கள் இருந்துச்சுன்னா மருந்து சாப்பிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு ஃபிசியோதெரப்பி செஞ்சால் கண்டிப்பாக உங்கள் முட்டி காப்பாற்ற முடியும்.
ம் இருந்தீங்கன்னா காப்பாற்ற முடியும். காப்பாற்ற முடியாது எதுவுமே இல்லைங்க, எல்லாத்தையும் காப்பாற்றலாம். ஆனால் என்ன காப்பாற்றணுன்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கணும் அப்படின்றாரு டாக்டர்.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
ஆமாம் தானே டாக்டர்? சரி, கடைசியாக நம்ம இந்த நம்ம நேயர்களுக்குன்னு வேணாம், இந்த முட்டி பிரச்சனையை எதிர்நோக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க உடனடியாக செய்ய வேண்டியது என்ன, என்ன பண்ணலான்றதை அவங்ககிட்ட சொல்லுங்க.
ஆமாம்.
நீங்க
ஓகே, முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு நம்பிக்கை நம்பிக்கையான ஒரு டாக்டர் போய் பாருங்க.
நம்பிக்கை நம்பிக்கையில இருக்கிற டாக்டரை கூட பார்க்கலாம், தப்பு இல்லை.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் லெட் அந்த டாக்டர் உங்களோட முட்டியை எக்ஸாம் பண்ணிட்டு அவங்ககிட்ட அவங்களுக்கு அவங்கள
தமிழ்ல சொல்றது டாக்டர் யோசிக்கிறார், ஏதோ வார்த்தை வரமாட்டுது, பரவாயில்ல இங்கிலீஷ்ல சொல்லுங்க,
அவங்க பரவாயில்ல, தமிழில் முயற்சி பண்ணுறேன்.
முயற்சி பண்ணுங்க. ஓகே.
ஸோ அவங்கள அவங்க அவங்களோட அட்வைஸ் கேட்டுட்டு நீங்கள் ஃபோர்த் ஸ்டேஜ் இருந்துச்சு இருந்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போங்க.
ம்
ஆப்ரேட் செய்யணும்னா ஆப்ரேட் தான் பண்ணணுன்னா நம்ம கையில் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. ம்
ஆனால் ஒன்றாவது ரெண்டு ஒன்றாவது ஸ்டேஜ்லேருந்து மூணாவது ஸ்டேஜ் அவங்க சொன்ன அவங்க சொன்னாங்கன்னா நீ நீ உங்களுக்கு காப்பாற்ற முடியும்னா, உங்கள் முட்டி காப்பாற்ற முடியும்னா நீங்கள் இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் முட்டி ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. உங்கள் நடக்கிறதுக்கு, படிக்கட்டு ஏறும்போது உங்களோட முட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸ்ட்ரக்சர்.
ம்
ஓகே,
என்ன டாக்டர் ரொம்ப யோசி?
besides that besides that நீங்கள் கூட உங்களோட முட்டி ஆரோக்கியத்துக்கு நீங்கள் சாப்பாட்டுலாம் ரொம்ப முக்கியம்.
ah okay.
ரொம்ப ப்ராசஸ் ஃபுட்லாம் சாப்பிடாதீங்க, உங்கள் முட்டிக்கு ஆகாது, it's very bad. Okay, ரொம்ப வெயிட் ஹெவியாக லிஃப்ட் பண்ணதுக்கு ரொம்ப ஹெவி வெயிட்லாம் லிஃப்ட் பண்ணாதீங்க, it's very bad for your knee ஸ்ட்ரக்சர்லாம். Okay, and நீங்கள் இஃப் நீங்கள் இதுக்கு முன்ன ஏதாச்சும் ட்ராமேட்டிக் இன்ஜுரியெல்லாம் பட்டுச்சா, உங்களோட முட்டிக்கிட்ட ஏதாச்சும் ட்ராமேட்டிக் இன்ஜுரி பட்டுச்சுன்னா every five to ten years நீங்கள் ஒரு டாக்டருக்கு போயிட்டு செக் பண்ணணும்.
ம்
ஏன்னா ட்ராமேட்டிக் இன்ஜுரிக்கு அப்புறம் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருதான் வாய்ப்பு இருக்குது.
ம் ம் இவ்வளோ விஷயத்தையும் அவங்க பார்க்கணும்.
கரெக்ட்.
ம் இவ்வளோ விஷயத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து என்ன முடிவு எடுக்கணுமோ முடிவு எடுக்கணும். டாக்டர் வந்து நீங்கள் வந்து ரொம்ப நன்றி டாக்டர் வின்.
ஆமாம்
சரிதானே? சரியா சொல்லிட்டேன் டாக்டர் நவீன்.
ஆமாம்.
நிறைய விஷயம் பேசுனீங்க. அதுவும் குறிப்பாக தமிழில் பேசுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணீங்க. நிறைய நிறைய வார்த்தை நானே யோசிச்சேன். நிறைய வீட்டில் நிறைய ஹோம்ஒர்க் பண்ணியிருக்கீங்க போல இருக்க, நிறைய வார்த்தை தமிழில் வருது அப்படின்னு யோசிச்சேன். நிறைய ஹோம்ஒர்க் பண்ணீங்களா டாக்டர்?
இல்லைண்ணே,
உண்மையாக சொல்லுங்க டாக்டர்.
டாக்டர் ஏ கூட தான் பேசினேன்.
பேசுனீங்க, அதை வச்சு தான் கண்டுபிடி நிறைய விஷயம் பார்த்தேன். தமிழ் வார்த்தைகள்லாம் வந்தது சில விஷயங்கள்
இது இங்கிலீஷ்ல இந்த இந்த ஷோ இங்கிலீஷ்ல இருந்துச்சுன்னா அப்படியே டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு பேசுவேன்.
பின்னிருப்பீங்க டக்கு டக்கு டக்கு. எனவே டாக்டர் ரொம்ப நன்றி. நம்ம சமுதாயத்துக்காக ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதாவது அவங்ககிட்ட அந்த விஷயம் போய் சேரணும்னு கண்டிப்பாக அவங்க பயன்படுத்திக்குவாங்க.
ஆமாம். உங் ஓகே, இஃப் உங்களுக்கு ஏதாச்சும் முட்டி வலி இருந்துச்சுன்னா, ஷோல்டர் பெயின் இருந்துச்சுன்னா, ஆங்கிள் பெயின் கூட இருந்துச்சுன்னா, எல்லாமே ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் தேய்மானம் பிரச்சனை பிரச்சனை இருந்துச்சுன்னா இமீடியட்டாக உங்களோட டாக்டர்ஸ் யாராச்சும் யாரோ க்ளோஸ் பை டாக்டர்ஸ் ஏதாச்சும் மருத்துவ பர்சன் that is in charge போய் பாருங்கள்.
நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ம் ம் பிரச்சனையாக இருந்துச்சுன்னா
ஏன்னா இந்த பிரச்சனை it's a very detrimental பிரச்சனை. ஏன்னா நீங்கள் வயசாக வயசாக ஆக பின்ன உங்களுக்கு முட்டியோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தெரியும்.
ம்
ஏன்னா when you are old, நீங்கள் நடக்க முடியாதுன்னா கஷ்டமாக இருக்கும். நீங்கள் டாய்லெட் போக முடியாதுன்னா கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வெளியே போக முடியலைன்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த பிரச்சனையை ஏர்லியாக நீங்கள் ட்ரீட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் முட்டி காப்பாற்ற முடியும்.
நல்லது doctor, thank you so much நம்மளுடைய நம்பிக்கை அரங்குக்கு வந்ததுக்கு. கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு நிறைய பேர் உங்களை நாடி வருவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். Thanks doctor.
இப்படி தமிழ் பேசுனா யாருமே வராது.
இல்லை வருவாங்க, இவ்வளோ நல்லா பேசுறீங்களா நீங்க. டாக்டர் வந்து இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து கலந்துக்கிட்டு டாக்டர் நவீன் நிறைய விஷயம் பேசினாங்க. மிக முக்கியமா இந்த முட்டி தோய்வு தேயிற விஷயம்னால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்றத பத்தி சொல்லியிருந்தாரு. ஒரு ஐம்பது அறுபது வயதை கடந்த பிறகும் ஆரோக்கியமாக நீங்கள் நடக்க வேண்டும், யாருடைய துணை இல்லாமல் நான் வாழ வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்போதே உங்களுடைய முட்டிகளை அந்த ஜாயிண்டை கவனிக்க வேண்டிய பொறுப்பு மிக முக்கியமான பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அப்பா எனக்கு காலைல எந்திரிச்சோமே முட்டி வலிக்குதுப்பா அப்படின்னு தோன்றீங்களா, உடனே உங்களுடைய பிள்ளைங்கிட்ட சொல்லுங்க. இல்லை நீங்களே கிளம்பி பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர், இந்த முட்டி சார்ந்த மருத்துவரை போய் பாருங்க, எல்லாத்தையுமே பார்க்கக்கூடாது. போய் பார்த்து உங்களோட ஸ்டேஜ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு எங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ அந்த இடத்த நாடி போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க. நம்ம டாக்டர் நவீனை கூட நீங்கள் போய் பார்க்கலாம், கோலாலம்பூரில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அப்பாயின்மெண்ட் வச்சுட்டு எப்போ வேணாலும் போங்க, நல்லா தமிழ்லேயே பேசி உங்களுக்கு விளக்கம் கொடுப்பார். இந்த அளவில் கூட இருந்து விடைபெறுகிறேன். தயாளன் சண்முகம். மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம்.